கும்பராசி கும்ப லக்னத்திற்கு ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது அடையாளத்தை நோக்கிய பயணம். என்னம்மா அடையாளம் அப்படின்னா பத்தாம் இடம் தான் நம்மளுடைய அடையாளத்தை சொல்லக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா மாத ஒரு பத்து நாளில் வந்து செவ்வாய் ஆட்சி ஆயிடுவார் அப்படின்னு அவ்வளோ வந்து ஒரு மன வலி, வேதனை, நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எமோஷ்னலெல்லாம் வந்து ஒரு நேரம் வெளியே கொட்டிடுவோம், ஒரு நேரம் வந்து கொட்ட முடியாத ஒரு சூழல், இதையெல்லாம் வந்து அங்கே இண்டிகேட் பண்ணிக்கொண்டே இருக்கிறாரு. குரு பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஏதாவது வந்து ஒரு நல்லதெல்லாம் செஞ்சு கொண்டிருந்தார். அவர் இப்போ ஆறில் வந்து அதீத பலத்துடன் உச்சமாக போகிறார். இந்த காலகட்டம் நான் பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன் நமக்கு வந்து எட்டில் வந்து நீச நிலை, புதனோட பரிவர்த்தனை ஆனாலும் இந்த பரிவர்த்தனை யோகா வந்து நம்மளுக்கு சிறப்பாக வேலை செய்யுமானா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறத விட அதில் வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. இந்த காலம் வந்து நம்ம என்ன பண்ணோம், மாத பொ முற்பகுதியில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக. காலகட்டம் தொழிலில் வந்து மேலதிகாரி உடன் பணிபுரிப்பவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லணும். தொழிலில் வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, புத்தி கூர்மையோடு முடிவெடுங்க, லாவகமாக கையாண்டு வந்துருங்க. தொழில் இல்லாதவர்களுக்கு தொழிலை கொடுத்துரும். ஆறில் வரக்கூடிய குரு வந்து நமக்கு நிறைய கடன்களை வந்து எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி நம்ம தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணக்கூடாது. ஆக்கப்பூர்வமான செயல்களை மட்டுமே செய்யணும். இந்த மாதம் ஒரு ரொட்டீனாக ஒரு வேலை இருக்குமா, எங்களுக்கு வருமானம் இருக்குது, நாங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கோம்னா தாராளமாக பயணிங்க. அதிரடியாக போய் நீங்கள் எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம், அக்ரெசிவாக போய் மாற்றி அமைக்க வேண்டாம். ஆஸ் யூஷுவலாகவே உங்களுக்கு குரு வந்து ஆறில் வந்தவர் உங்களுக்கு அழகாக வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாகவே வந்து உங்களுக்கு பத்து பன்னெண்டு ரெண்டு என்ற இடங்களை பார்ப்பார். அப்போ தொழிலில் நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல ஒரு சிறப்பான ஏற்றங்களையும் வந்து கொடுத்துருவாரு. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்க பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து யாருக்கு வந்து இந்த மாதம் வந்து ஐஸ்வர்யம் பெருகப் போகுது, சாதக பாதக பலன்களை பெறப்போகிறவர்கள் யாருன்னு பார்க்கவிருக்கிறோம். ஐப்பசி மாதம் என்பது நமக்கு அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை உள்ள காலங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் வந்து கன்னியிலிருந்து துலாமிற்கு பயிற்சி ஆவதை தான் வந்து நம்ம ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். பன்னிரு ராசிக்கும் தெளிவான பலன்களை காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கும்பராசி கும்ப லக்னத்திற்கு ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது அடையாளத்தை நோக்கிய பயணம். என்னம்மா அடையாளம் அப்படின்னா பத்தாம் இடம் தான் நம்மளுடைய அடையாளத்தை சொல்லக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா மாத ஒரு பத்து நாளில் வந்து செவ்வாய் ஆட்சி ஆயிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய் மட்டும் எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதி ஏற்கனவே ரெண்டுல இருந்து அவ்வளோ வந்து ஒரு மன வலி, வேதனை, நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எமோஷ்னலெல்லாம் வந்து ஒரு நேரம் வெளியே கொட்டிடுவோம், ஒரு நேரம் வந்து கொட்ட முடியாத ஒரு சூழல், இதையெல்லாம் வந்து அங்கே இண்டிகேட் பண்ணிக்கொண்டே இருக்கிறாரு. குரு பார்த்தீங்கன்னா ஐந்துல இருந்து ஏதாவது வந்து ஒரு நல்லதெல்லாம் செஞ்சு கொண்டிருந்தாரு. அவர் இப்போ ஆறில் வந்து அதீத பலத்துடன் உச்சமாக போகிறார். இந்த காலகட்டம் நான் பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன் நமக்கு வந்து எட்டில் வந்து நீச நிலை, புதனோட பரிவர்த்தனை ஆனாலும் இந்த பரிவர்த்தனை யோகா வந்து நம்மளுக்கு சிறப்பாக வேலை செய்யுமானா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறத விட அதில் வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. இந்த காலம் வந்து நம்ம என்ன பண்ணணும், மாத பொ முற்பகுதியில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்துடணும். தொழில் செய்கிற இடங்கள்ல, பணம் கொடுக்கல் வாங்கல, தஸ்தாவேஜுகளில், நம்ம கமிட்மெண்ட்ஸில், ஒரு உறவுகள் கிட்ட, ஒரு ரிலேஷன்ஷிப்பில், மனைவி கிட்ட அப்படின்ட்டு ரொட்டீன் லைஃப்பை வந்து கலந்து வந்தால் போதுமானது. மாத பிற்பகுதியில் ஒரு பதினாறு தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து ஒரு தெளிவுகளை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் நம்மளுக்கு ஆட்சி ஆயிடுவார், சூரியன் ஏழாம் அதிபதியும் வந்து அங்கே வந்து நீச பங்கம் அடைஞ்சிருவார். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆதரவு, ஒரு பலம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு உத்வேகம் இதெல்லாம் வந்துடும். அதே போல் செவ்வாய் வந்து நம்மளுக்கு ஆட்சி ஆயிடுவார், புதன் அதனுடன் போய் இணைஞ்சிருவார். அப்போ நம்மளுடைய புத்தி கூர்மை, நம்மளுடைய வித்தை, நம்மளுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள், நம்மளுடைய வடிவமைப்பு, நம்ம செயல்படும் விதம், நம்ம வந்து நல்ல ஒரு பொருளாதார சிந்தனையுடன் நல்ல வந்து ஒரு தெளிவான ஒரு திட்டத்தை வந்து போட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு முடிவெடுக்க திறனோட அதை அணுகும் பொழுது அங்கே வந்து செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம். பெண்களுக்கு வந்து அப்பப்போ வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடு, ஒரு வந்து ஆஷ்லேஷன் மைண்டு, இதெல்லாம் மாத முற்பகுதியில் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் அவங்களும் வந்து ஸ்ட்ராங்காக ஆகிடுவாங்கன்னு சொல்லலாம். ஒரு உடல் சம்மந்தப்பட்ட ஒரு உபாதை, ஒரு கேஸ்ட்ரிக் அல்சரு, ஒரு வந்து ஒரு செரிமான கோளாறு, அப்பப்போ வந்து ஒரு பேக் பெயின், கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்னு அந்த வலியெலாம் வந்து அலையாக இருந்தாலே வந்து வந்து கொஞ்சம் டச் பண்ணிட்டு டச் பண்ணிட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால உடல் ஆரோக்கியம் கவனம். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஆய்ந்து அறிந்து தெளிந்து செய்யணும். ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு அது மனசில் வந்து சரியாக படலைன்னா அதில் வந்து முடிவெடுக்கக்கூடாது. அதை பற்றி தெரிந்தவர்களை வந்து கேட்டு ஆலோசனை செய்து எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் வந்து மேலதிகாரி உடன் பணிபுரிப்பவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லணும். தொழிலில் வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, புத்தி கூர்மையோடு முடிவெடுங்க, லாவகமாக கையாண்டு வந்துருங்க. தொழில் இல்லாதவர்களுக்கு தொழிலை கொடுத்துரும். ஆறில் வரக்கூடிய குரு வந்து நமக்கு நிறைய கடன்களை வந்து எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி நம்ம தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணக்கூடாது. ஆக்கப்பூர்வமான செயல்களை மட்டுமே செய்யணும். நம்மளை வந்து தேவையில்லாத ஒரு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்லேயே மூழ்கிடாமல் மாணவர்களுக்கு இதை குறிப்பாக சொல்கிறது, எக்ஸாம்ஸ் வரக்கூடிய நேரம் நம்மளுடைய செயல்பாடுகள்லாம் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பயன்படுத்தக்கூடாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை இதெல்லாம் வருதுன்னா நீங்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், செலவுகளை திட்டமிட்டு செய்யணும். தேவையில்லாத பணம் வந்து விரயமாகக்கூடிய வாய்ப்பு இங்கே வந்து அதிகமாக இருக்குது. அதனால் பொருளாதார விஷயங்களில் அதே போல் முதலீடுகள் செய்வதெல்லாம் கூடுதல் கவனம் செய்யணும். ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரநீசமாகிறதும் ஆறாம் இடத்துலையும் இங்கே வந்து நம்ம குரு வந்து உச்சமடையும் பொழுது இந்த சுப கிரகங்கள்லாம் கொஞ்சம் வந்து ஒரு பிளேஸில் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த துறையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, ஒரு சிலர்லாம் வந்து இந்த கவர்ச்சிகரமான பேச்செல்லாம் பேசி நம்மக்கிட்ட இருக்கிற காசெல்லாம் முதலீடு பண்ணுற மாதிரி வச்சுருவாங்க. அதெல்லாம் கூடுதல் கவனம் தேவை. ஒவ்வொரு விஷயம் பணத்தை எடுத்துமே தெரியாமல் எங்கேயான இடத்துல போய் ஒரு இடத்துல முடக்கிடுவோம். இந்த விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் தேவை. பெண்களும் வந்து எதிர்ப்பாளரிடம் கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களும், பெண்களாக இருந்தாலும் ஆண்களும் இந்த விஷயங்களில் இப்போ வாய் வார்த்தைகளில் தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் கூடுதல் எச்சரிக்கை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆக மொத்தத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயுமே ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நிறைய வந்து தடை தாமதங்கள் ஸ்ட்ரகிள்ஸை சந்தித்து கொண்டு வந்திருக்கிற கும்பத்துக்கு இந்த மாதம் ஒரு ரொட்டீனாக ஒரு வேலை இருக்குமா, எங்களுக்கு வருமானம் இருக்குது, நாங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கோம்னா தாராளமாக பயணிங்க. அதிரடியாக போய் நீங்கள் எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம், அக்ரெசிவாக போய் மாற்றி அமைக்க வேண்டாம். ஆஸ் யூஷுவலாகவே உங்களுக்கு குரு வந்து ஆறில் வந்தவர் உங்களுக்கு அழகாக வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாகவே வந்து உங்களுக்கு பத்து பன்னெண்டு ரெண்டு என்ற இடங்களை பார்ப்பார். அப்போ தொழிலில் நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல ஒரு சிறப்பான ஏற்றங்களையும் வந்து கொடுத்துருவாரு. விரயம் இந்த காலத்தில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த விரயங்களை வந்து மட்டுப்படுத்துறது, பொருளாதார விரயமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய உழவு உழைப்பையும் மூல உழைப்பையும் போடுங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் நல்லாவே உங்களுக்கான வந்து ஒரு சில விஷயங்களையும் பண்ணி கொடுக்கும். தசாபதிகள் சிறப்பாக இருந்துச்சுன்னா திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. தேவையில்லாமல் வந்து கமிட்மெண்ட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வார்த்தை விஷயங்களை விடுறதுல கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா நம்மளுக்கு இந்த காலகட்டம் ஏழில் கேதுவும் இருக்கிறாரு, சூரியன் ஆரம்பத்தில் நீசமாயும் இருப்பார். அதனால் இந்த காலகட்டம் வெளியில் இறங்கி போகிறது, சமூகத்தில் நாலு பேர்கிட்ட பார்க்குறவங்க கிட்ட கவனம் தேவை. பதினாறுக்கு மேலே கொஞ்சம் பலன்கள் வந்து அப்படியே கொஞ்சம் படிப்படியாக வந்து சுமூகமாக நடக்கக்கூடிய காலகட்டம். ஏதாவது நல்ல செயல் பண்ணணும், ஏதாவது வந்து ஆரம்பிக்கணும் செய்யணும் அப்படின்றவங்களாம் மாதம் பதினாறு தேதிக்கு மேலே செயல்படுவது. சுக்கிரன் ஆட்சி ஆயிடுவார். அப்போ பாக்கியாதிபதி ஆட்சி ஆகிட்டோன்னே உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் அதுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிருத்துவெல்லாம் கிடச்சிருது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி பத்திரியம் செவ்வாய் உட்காந்துட்டார். தைரியமாக செயல்படுறதுக்கு பண்ணுறதுக்கு நம்மளுடைய முடிவுகளை வந்து சிறப்பாக போடுவதற்கு ஆற்றலுடன் அறிவுடன் வேகத்தோட விவேகமும் இணைந்து பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த செயலை செய்தாலும் எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுடைய செயல்பாட்டிலும் ஒரு நிறுத்தி நிதானத்தை கடைபிடித்து தெளிவாக பயணிக்கும் பொழுது வெற்றி உங்களுக்கு வந்து நிச்சயம். எப்போவுமே ஏழரை சனி காலகட்டமாக இருக்கிறதுனால அவர் ஏற்கனவே ரெண்டில் சனி இருக்கிறத மறந்துடக்கூடாது. நமக்கு ஏழாம் இடத்துல வந்து நம்மளுக்கு கேதுவும் லக்னத்தில் ராகுவும் இருக்கிறதுனால தேவையில்லாமல் சிந்திக்கிறது, தேவையில்லாமல் வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறது, அதே போல் வெளியிடங்களில் வந்து ஒரு அளவை ஒரு பவுண்ட்ரி வச்சிடணும். அந்த மாதிரி ஒரு அளவோடு எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு பவுண்ட்ரியோடு கடந்து வரும்பொழுது உறவுகள்லையும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, தொழில் விஷயங்கள்லையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கொள்கை கோட்பாடு நியமனத்தை வகுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான லாபம் என்றைக்குமே வந்து சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அதிலிருந்து வெளிவரக்கூடிய காலங்கள் தான். இப்போ ஆறில் குரு இருக்கும்பொழுது ரொம்ப நம்மளுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்க வந்தாலும் கவனம், விழிப்புணர்வு அதிகம் தேவை. கும்ப ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் பன்னெண்டு ராசிக்கான வந்து பலன்களை, ஐப்பசி மாதத்துக்குரிய பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். இதில் நான் சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் நடந்தாலே பெரிய விஷயம். மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக காணலாம். உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்து வேகமாக நடப்பற போகுதா, இல்லை உறவுகள் சார்ந்து திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டும் நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.